வெறும் ஒரே வாரத்துல ASIAN PAINTS பங்குகள் 10% மேல சரிஞ்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஜனவரி 27ஆம் தேதி இந்த கம்பெனியோட Q3 results வந்துருந்துச்சு. இதுல இந்த நிறுவனத்தோட லாபம் சுமார் 4.6% குறைஞ்சு 1060 கோடியா சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனியோட பெயிண்ட் விற்பனையின் வால்யூம் குரோத் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. இந்த குவார்டர்ல வால்யூம் குரோத் அப்படிங்கிறது வெறும் 7.9% தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி Q2ல பார்த்தோம் அப்படின்னா வால்யூம் குரோத் 10.2% இருந்துச்சு. ஸோ இது 10.2ல இருந்து 7.9 சரிஞ்சிருக்கிறது முதலீட்டாளர்கள் மத்தியில அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. இதுக்கான காரணமா கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மழைக்காலம் ரொம்ப நாளா நீடிச்சிருந்ததும் பண்டிகை கால அளவு இந்த குவார்டர்ல குறைவா இருந்ததும் தான் இந்த வால்யூம் குரோத்துக்கான காரணமா சொல்லியிருக்காங்க. இதுல பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, பெயிண்டோட மூலப்பொருட்களின் விலை குறைஞ்சதுனால இந்த பங்கோட ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல பிர்லா ஓப்பஸ் மாதிரியான புதிய நிறுவனங்களோட வருகையினால பெயிண்ட் துறையில போட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதனால இந்த கம்பெனியோட மார்ஜின் பிரஷர்ல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதனால பல புரோக்கரேஜ் நிறுவனங்கள் இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த பங்குக்கு செல் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. இந்த பங்கோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. இப்ப இருக்கிற பிரைஸ்ல P/E ratio 62 இருக்கு. ஃபினான்ஷியல் இயர் 27ல ஏர்னிங்ஸ் எக்ஸ்பெக்டேஷனை வச்சு பார்த்தாலுமே PE 50 கிட்ட இருக்கு. ஸோ இது இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸை இன்னும் பாதிக்கும் அப்படிங்கறதா அனலிஸ்டோட ஒப்பீனியனா இருக்கு. இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸும் TCS பங்குன போல கடந்த 5 வருஷமா சுமாரா தான் இருக்கு. கடந்த 5 வருஷத்துல இந்த பங்குல எந்த ரிட்டர்னுமே இல்ல. TCS பங்குலையாவது டிவிடெண்ட் 4% கிடைக்கும். இந்த பங்கோட டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது வெறும் 1% தான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பங்கு இப்பவுமே ஒரு ஓவர் வேல்யூட் பங்கா தான் நான் பாக்குறேன். நீங்க உங்க முதலீட்டு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிதி ஆலோசகரை செக் பண்ணிக்கோங்க.